தாராபுரத்தில் குவாரி விரிவாக்கம் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் எதிர்ப்பால் பரபரப்பு ஏற்பட்டது. வட்டார வருவாய் அலுவலர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குவாரி விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டது. தாராபுரம் மணக்கடவு கிராமத்தில் மகேஸ்வரி என்பவர் ஏற்கனவே குவாரி நடத்தி வருகிறார். அருகில் மூன்று ஹெக்டேர் பரப்பளவில் குவாரி விரிவாக்கம் செய்வதற்காக அரசின் அனுமதி பெற பல்வேறு துறைகளுக்கு விண்ணப்பித்திருந்தார். இதனையடுத்து tiruppur மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தாராபுரம் பழனி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்திற்கு சிறப்பு துணை ஆட்சியர் குமரையா தலைமை வகித்தார். மாவட்ட சுற்றுச்சூழல் துறை கோட்ட பொறியாளர் சத்யன் முன்னிலை வகித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொண்டார். முதலில் குவாரி அமைவது குறித்து சர்வே செய்த சேலத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் செயற்கைக்கோள் மூலம் எடுக்கப்பட்ட ஆய்வில் காற்று மாசுபடுவது, நீர்நிலைகள் பாதிப்பு, விவசாயம் அல்லது பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்த தகவல்களை படங்களுடனும் புள்ளி விவரங்களுடனும் விளக்கினர். தொடர்ந்து குவாரி அமைவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் உள்ளிட்ட பலரும் கருத்துக்களை பதிவு செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்களும் விவசாயிகளும் குவாரி அமைந்துள்ள இடத்தில் வசிக்கும் விவசாயிகளிடமும் பொதுமக்களிடமும் கருத்து கேட்காமல் ஆதரவாக கருத்து கூறுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு கண்டனம் தெரிவித்தனர். இதனால் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. சுற்றுச்சூழல் கோட்ட பொறியாளர் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகளும் பதிவு செய்யப்படும் என்றும் இங்கு தெரிவிக்கப்படும் அனைத்து கருத்துக்களும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு சென்னையில் உள்ள உயரதிகாரிகளுக்கு அனுப்பப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் அதிகாரிகள் இந்த பதிவுகளின் அடிப்படையிலேயே அனுமதி குறித்து பரிசீலிப்பார்கள் என்றும் கூறினார். இதையடுத்து மணக்கடவு மற்றும் பச்சாபாளையம் பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். அவர்கள் காற்று மாசு காரணமாக சளி உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு ஆளாவதாகவும் விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் குவாரி சாலை சேதமடைந்து பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியில் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு நிலத்தடி நீர் மாசுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டனர். மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த கூட்டத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. கூட்டத்தின் முடிவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து கருத்துக்களும் உயரதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு அவற்றின் அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.